வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முருகதாசன் ஜிவி ஆறுமுகம். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். வரும் 23-4-2023 அன்று வாஸ்து நாள் வருகிறது. அதாவது சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று. பூமி பூஜை போடலாமா? போட்டால் எந்த நேரத்திற்கு போடலாம்? யாருக்கெல்லாம் அது செட் ஆகாது? அதாவது சிலருக்கு வந்து அந்த நாள் வந்து செட் ஆகாமல் போகும். அந்த மாதிரினா அது யாராருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை தான் இப்போ நம்ம உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறோம். 23-4-2023 வர வாஸ்து நாள் வந்து மிகச்சிறப்பான ஒரு வாஸ்து நாள். ஏன்னா அன்றைக்கி வரக்கூடிய அமைப்புகள், அதாவது அன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது, வளர்பறை திருதியை திதி, திதியும் நல்லா அற்புதமான ஒரு திதி வந்து அன்றைக்கி சேருது. அதோட டைமும் கூட நல்லா அற்புதமான ஒரு டைம். அந்த வாஸ்து நேரம் வரக்கூடிய சில சமயங்களில் வாஸ்து நாள் வரும், அதில் வாஸ்து டைமில் வந்து யமகண்டம் வரும், ராகு காலம் வரும், இந்த மாதிரி ஏதாவது வந்து குறுக்கிடும், இல்லைன்னா அஷ்டமி நவமி வந்து குறுக்கிடும். இப்படி வரும்போது நம்ம மக்களுக்கு அதில் செய்கிறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஐயோ, இதில் வர அஷ்டமி வந்திருக்கு, செய்யலாமா வேணாமா? இது போல் வந்த நாட்களில் கூட நம்ம இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி அஷ்டமி நவமியோடு வந்த நாட்களில் அந்த நேரத்தில் செய்யலாமா வேண்டாமாங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கோம். இதில் வந்து அந்த மாதிரி எந்த குறுக்கீடுமே இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சிறப்பாகவே அமையுது. கிருத்திகை நட்சத்திரங்கிறது சில பேர் வந்து அவாய்ட் பண்ண விரும்புவாங்க. ஆனால் இது நமக்கு வந்து பூமி சார்ந்த விஷயங்களுக்கும் கிருத்திகைக்கும் எந்த பாதிப்பும் வராது. அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டைம் பார்த்திங்கனாலும் நமக்கு நல்லா அற்புதமான ஒரு நேரம். அதாவது அந்த காலை 10 மணிக்கு முன்னாடி வரக்கூடிய வாஸ்து நேரங்கிறது ரொம்ப அபாரமாக இருக்கும். அது வந்து நம்ம சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். அப்போ அதனால் இந்த இதில் வர்றது வந்து நமக்கு காலை நேரமாகவே வருது. அந்த வகையிலையும் ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ அந்த வகையில் வந்து இந்த வருஷத்தில் அந்த சித்திரை 10ஆம் தேதி வரக்கூடிய வாஸ்து நாளில் எந்த நேரத்துக்கு நம்ம பூமி பூஜை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தெளிவாக சொல்ல போகிறோம். வாஸ்து புருஷன் வந்து நித்திரை விட்டு எழுந்து அவர் வந்து காலை கடன்களை முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு, அதாவது குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணுறார். அதாவது காலை வணக்கம் செய்கிறார். அதுக்கப்புறம் வந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றாரு, அதாவது போஜனம் செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறார், அது வெத்தலை பாக்கு போடுறார். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக இதை எந்த நேரத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு சில பேர் வந்து பூஜை பண்ணும்போதே நம்ம பண்ணலாம், அதுவே நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை விட சில பேர் சொல்கிறது என்னென்னா, இல்லை அவர் போஜனம் செய்தல்னால் சாப்பிட்றது, சாப்பிட்ற நேரம் நல்ல சிறப்பான நேரம், அது வந்து அதில் பூஜை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சில நூல்களில். சில நூல்களில் வந்து இல்லை, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் தாம்பூலம் தரிக்கிறது, வெத்தலைப்பாக்கு போடுறது, அது எல்லாமே அவர் சாப்பிட்டு நல்லா மனசு நிறைவடைஞ்சு மகிழ்ச்சியோட வயிறு நிறைஞ்சி மனசு நிறைஞ்சி வெத்தலை பாக்கு போடுறார் அப்படிங்கும்போது வந்து அதுதான் இருக்கிறதுலே சிறந்த நேரம் அப்படின்னு ஒரு சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து நமக்கு அதிகப்படியாக நம்ம இதில் வந்து பூஜை செய்கிற நேரத்தை விட்டுடலாம். அந்த சாப்பிட்ற நேரம், வெத்தலை பாக்கு போடுற நேரம், அதாவது போஜனம் செய்தல், தாம்பூலம் தரித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரெண்டு நேரத்தையுமே நம்ம வந்து பூஜை போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பூமி பூஜை போடுறதுக்கு கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். என்னை பொறுத்தவரையில் வந்து இதில் ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டாக வரக்கூடிய தாம்பூலம் தரித்தல்னு சொல்லக்கூடிய வெற்றிலை போடக்கூடிய நேரம் தான். இப்போ இதில் வந்து நமக்கு இந்த வாஸ்து நேரத்தில் மொத்தம் 1.5 மணி நேரம் வரும். அதாவது 1.15 நாழிகை அப்படின்னு சொல்லி 1.75 நாழிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து நமக்கு டைமில் வந்து 3.75 நாழிகை, அது வந்து நமக்கு 1.5 மணி நேரமாக கணக்கில் வரும். அந்த 1.5 மணி நேரத்தில் லாஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு 36 நிமிஷங்களை தான் நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்டான நேரமாக சொல்கிறோம். அந்த 36 நிமிஷத்துலேயே லாஸ்ட்டு 18 நிமிஷங்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான நேரம். அப்போ நீங்கள் முடிஞ்ச வரையில அந்த லாஸ்ட்டாக வரக்கூடிய 18 நிமிஷத்தை பயன்படுத்தி பூஜை போட்டுக்கிட்டால் நம்ம மனை விறுவிறுப்பாக வேலை நடக்கும். அதில் நம்ம நாளைக்கு குடியேறும் போதும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, திருப்திகரமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை, இதெல்லாம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த நேரம் எதுலேருந்து எது வரும்னு சொல்லிடுறேன். காலையில் அதாவது 23-4-2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8:54 முதல், காலை 8:54 முதல் 9:30 வரையிலும் அந்த வாஸ்து நேரம் இருக்கிறது. இது வந்து ஒரு பொதுப்படையான கணக்கு. சூரிய உதயம் வித்தியாசப்படும் நமக்கு அந்தந்த ஏரியாவுக்கு. அதிகப்படியாக ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரலாம் தமிழ்நாட்டுக்குள்ளே சின்ன சின்ன வித்தியாசங்கள் வரும். அதை வந்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதுங்கிறது பொதுப்படையாக சொல்கிறேன். பொதுப்படையானா இப்போ நம்ம வந்து இப்போ இதை எந்த ஏரியாவுக்கு சொல்கிறோன்னா சென்னையை மையமாக வச்சு சொல்கிறோம். சென்னைக்கு சூரிய உதயம் அதை கணக்கு வச்சு சொல்கிறோம். இப்போ இது திருச்சிக்கு போனீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகும். கன்னியாகுமரி போனீங்கன்னா ஒரு 6 நிமிஷம் வரலும் வித்தியாசமாக போகும். அவ்வளோதான். இப்போ நம்ம 8:54ங்கிறது கன்னியாகுமரிக்கு கரெக்டாக 9னே வரும். அப்போ அவங்களுக்கு 9லேருந்து 9:36 வரலும் வரும். அந்த ஒரு 6 நிமிஷம் இப்படி கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் ஆகும், அவ்வளோதான். ஏன்னா சூரிய உதய வித்தியாசத்துக்காக தான் இந்த வித்தியாசம் வருது. ஆனால் இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். நம்ம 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 சொல்கிற அந்த 8:54 to 9:30ங்கிறது எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். அதனால் பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் வராது. அதில் குறிப்பாக நம்ம சொல்கிற அந்த தாம்பூலம் தரித்தல்னு சொல்லக்கூடிய வெத்தலைப்பாக்கு போடுற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:12 பிறகு 9:30 வரலும் அந்த 18 நிமிஷம்தான் மிக மிக அற்புதமான ஒரு நேரமாக சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நம்ம பூமி பூஜை எல்லா பொருளும் ரெடியாக எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பூமி பூஜை செய்கிறதுக்கு வேண்டிய எல்லா விதிமுறைகளையும் பின்பற்றிட்டு அந்த லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த தண்ணி ஊற்றி அதை வந்து அதில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு கற்பூரம் ஏற்றி விடுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி மெத்தடில் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாவில் எந்த மெத்தடில் பண்ணுறாங்களோ அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த குறிப்பிட்டமான முக்கியமான பூஜையை வந்து சுமங்கலியை வச்சு தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு வந்து அந்த 9:12 to 9:30 இதுதான் மிக முக்கியமான நேரம் நண்பர்களே. இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வீடினுடைய பூமி பூஜையை போட்டு உங்களுடைய வீட்டை மிக சிறப்பாக கட்டி நீங்கள் சிறந்த வாழ்வை அடைய வேண்டும் என்று நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். நன்றி நன்றி இந்த தகவலை கேட்டமைக்கு. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி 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 நண்பர்களே.